வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தருகின்ற ரசிக பெருமக்களுக்கும் வெளிப்படுத்துகின்ற இன்ஸ்டாகிராமிற்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எனது இன்றைய சிந்தனை ஓட்ட கதையானது குடும்பத்தில் கணவர்க்கு மனைவிக்கு அக்கறை இல்லாது போனால் என்பதாகும். ஓலைப்பட்டி கிராமத்தில் திருமணம் ஆகிய பட்டம்மாள் மனம் பட்டு போகாமல் வாழலாம் என்று நினைத்து மதுசூதனன் என்பவன் கரம் பற்றினாள். மதுசூதனன் தன் பெயருக்கு ஏற்ப மது அருந்தும் சூதனன்தான். என்ன செய்வாள் இவள்? எதிர்பார்க்கவில்லை. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று போல் ஆயிற்று. காலத்தின் கட்டாயம் எது நடக்குமோ அது நடந்தே தீரும், என்ன செய்வது என்று மனம் பொறுத்து போனாள் இந்த பட்டம்மாள். ஒரு பெண் தன் வாழ்க்கையில் அதிகம் கணவனிடம் எதிர்பார்ப்பது அக்கறையை மட்டுமே, குடும்ப பொறுப்பு மட்டுமே, குடும்ப பொறுப்பில் பங்கு கொள்வது மட்டுமே. வெறும் உடற்பசிக்காக மட்டும் ஆணோ பெண்ணோ கிடையாது என்பதும் இவளது எண்ணம். ஆணோ ஒரு பெண்ணிடம் அதிகம் எதிர்பார்ப்பது அன்பினை மட்டும்தானே என்றும் ஏங்கினாள் இந்த பேதை பட்டம்மாள். இந்த பெரும் குடி மகனை, குடிகாரனை எப்படி திருத்துவது என்று நொந்து போனாள். அக்கம்பக்கத்தவர் பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளானாள். வெளியில் தலைகாட்ட முடியவில்லை. வருமானமோ இவள் அரசு பட்டாசு தொழிற்சாலைக்கு போய் வருவதால் கிடைப்பது மட்டும்தான். அந்த பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்த்த மதுசூதனன் திருமணம் ஆன பிற்பாடு அந்த தொழிற்சாலையை எட்டி பார்ப்பதும் இல்லை. பணம் ஈட்ட வேண்டும் என்கின்ற நோக்கமும் இல்லாது போனான். அப்படியே பணம் ஈட்டி வந்தாலும் அவன் திரும்பி வரும்பொழுது நண்பர்களின் சேர்க்கையால் குடித்து கும்மாளம் இட்டுவிட்டு நடைப்பிணமாகத்தான் பணம் இல்லாமல் வீட்டுக்கு வந்து சேர்வான். அவனால் யாதொரு பயனும் இல்லை, ஒரு அக்கறையும் இல்லை. மறுகரையில் நின்று இவளை வேடிக்கை பார்ப்பது அவனுக்கு நாளும் வேடிக்கையாயிற்று. இருந்தாலும் பட்டம்மாள் சொந்தங்களுக்கும் ஊராருக்கும் தெரியக்கூடாது என்ற நினைப்பில் இவனை திருத்துவதற்கு படாத பாடுபட்டாள். இயலவில்லை. இருளும் விடியலை நோக்கித்தானே செல்கிறது. அப்படி இருக்க இந்த மன இருளும் இவன் நல்லவனாகி தனக்கு விடியலை தரமாட்டானா என்று இவள் மனம் ஏங்கி தவித்தது. தெரிந்ததை பகிர்ந்து கொள், தெரியாததை அறிந்து கொள் என்பது கூட அவனுக்கு விளங்கவில்லை. ஆனால் இவள் மனமோ நடப்பதை நல்லதாய் எண்ணிடு, நடப்பவை ஒரு நாள் நல்லதாய் நடக்கும் நிலைக்கும் என்ற நம்பிக்கையில் காத்து கிடந்தாள். அவள் மட்டிலும் ஈட்டும் இந்த பணம் போதவில்லை. குடும்பச் செலவிற்கு படாத பாடுபட்டாள். அக்கம்பக்கத்தவர் வீட்டிற்கும் சென்று பத்து பாத்திரங்கள் தேய்த்தும் வருமானம் ஈட்டி வந்தாள். ஆனால் அதை பற்றியெல்லாம் இந்த மதுசூதனனுக்கு கவலை இல்லை. குடிப்பது மட்டுமே. பொழுது விடிந்தால் நடக்கும் நாடகம் மற்றவரை வேடிக்கை பார்க்க வைத்துவிடும். இதை அறிந்த பட்டம்மாள் திடீரென ஒரு நாள் அவனை வேகமாக கடிந்து நொந்து கொண்டு அவனை திட்டி தீர்த்தாள். திருந்தாவிட்டால் நீங்கள் இருந்து என்ன, இல்லாது என்ன பயன் என்றும் அவன் எதிரிலேயே கேட்டுவிட்டாள். என்ன செய்வாள் பாவம். ஆனால் அவனோ இவளை திருப்பி கேட்ட கேள்வி அப்பப்பா காது கொடுத்தும் கேட்க முடியாது, அதை வெளியிலும் சொல்ல முடியாது. அப்படி அந்த சுடுசொல் அவள் நெஞ்சை தைத்து விட்டது. அவள் மனமோ என்ன நினைத்தது தெரியுமா? செருப்பில் தைத்த கல்லும் நெஞ்சில் தைத்த சொல்லும் வெகு சீக்கிரம் வெளியேறாதல்லவா? அதை போன்று அவன் சொன்ன சொல் அவளை வாட்டி எடுத்தது ஒவ்வொரு நாளும். இப்படியே இவனிடத்து வாடி வதங்கி கிடப்பதை விட அவன் பற்றிய நினைப்பில்லாமல் போவதும் ஒரு வகையில் நல்லதே என்றும் கருதினாள். அவன் இருப்பதை கூட மறந்து போய் தன் பொறுப்பில் திளைத்தாள். வேலைக்கும் ஒழுங்காகச் சென்றாள். ஏதோ ஊராரின் கெடுபடி பேச்சிற்கு மயங்கி சில நேரம் அந்த மதுசூதனன் பட்டாசு தொழிற்சாலைக்கும் செல்வான். ஆனால் அங்கேயும் குடித்துவிட்டு எங்கேனும் ஒரு மூலையில், பட்டாசு தொழிற்சாலையின் மூலையில் முடங்கி கிடப்பான்.
கிடந்து தொலையட்டும் என்று அவளும் இருந்து விடுவாள். ஒரு நாள் இவள் பட்டம்மாள் வேலைக்கு செல்லவில்லை. அந்த நேரம் பார்த்து இவன் மட்டும் மதுசூதனன் மட்டிலும் பட்டாசு தொழிற்சாலைக்கு சென்றிருந்தான் அன்று. ஆனால் எதிர்பாராத விதமாய் அன்று பெரிய வெடி விபத்து ஏற்பட்டு அந்த அலுவலகமே நொறுங்கி போயிற்று. யாரும் பிழைக்கவில்லை. செய்தி அறிந்த பட்டம்மாள் பதைபதைத்து போனாள் குழந்தைகளுக்காக மட்டுமே. சனியன் தொலையட்டும், இருந்துதான் என்ன பயன் என்றும் கருதினாள். ஒருவாறு வருந்தி அவன் சாம்பல் கூட கிடைக்கவில்லையே என்றும் எண்ணி ஏங்கினாள். அதையும் நாம் தொட வேண்டாம் என்றும் கருதினாள். சில நாட்கள் சென்ற பிற்பாடு வெடி விபத்தில் இறந்தவர்க்கான அந்த பல லட்சம் ரூபாய்க்கான தொகை அறிவிக்கப்பட்டது. அதை கண்டு ஓரளவு மனம் வேதனைப்பட்டாலும் ஓரளவு அந்த அப்பொழுது அந்த நேரத்தில் அவன் பிணமாகி போன நிலையில் கிடைக்கின்ற இந்த பல லட்சங்களாவது உதவட்டும், செத்தாவது நமக்கு கொடுத்தானே நிம்மதியை, இந்த பணத்தால் குழந்தைகளை வாழ வைக்கலாம் என்றும் உறுதியோடு நம்பி எதிர்பார்த்து காத்திருந்தாள். அதற்கான ஆவணங்களையும் திரட்டி கொண்டு அந்த பணம் கொடுக்கின்ற நாளில் அந்த அலுவலகத்திற்கு சென்றிருந்தாள் இந்த பட்டம்மாள் பணம் பெறும் நோக்கத்தோடு. ஆனால் பிணமாகி போனவன் திடீரென இந்த வெடி விபத்து செய்தி கேட்டு எங்கோ சென்று தலைமறைவாய் இருந்தவன் செய்தி அறிந்து ஓடோடி வந்தான். பட்டம்மாள் அந்த பணம் பெறும் அலுவலகத்திற்கு சென்றிருப்பதையும் அறிந்து அங்கேயும் ஓடிப்போய் நின்று, பட்டம்மாள் நான் சாகவில்லை என்று கூறினான். திடுக்கிட்டது அவள் நெஞ்சம். அட சண்டாள பாவி, நீ இன்னும் சாகவில்லையா? இறந்திருந்தால் கூட பல லட்சங்கள் கிடைத்திருக்குமே, நீ இருந்தும் என்ன பயன் என்று மனதால் வருந்தினாள். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களிடமும் சொல்லி புலம்பினாள். ஊராரும் அவளை வெறுக்கவில்லை. அப்படிப்பட்ட எண்ணம் அவளுக்கு வருவதற்கு காரணம் என்ன? மதுசூதனன் போன்றவர்களின் அக்கறையின்மைதானே காரணம் என்றும் கருதி அவளை தேற்றினர். அவனை வீட்டிற்கு அழைத்துச் சென்று ஆறுதல் சொல்லவும் அவளால் முடியவில்லை. கைக்கு கிடைத்தது வாய்க்கு எட்டாமல் போயிற்றே என்ற கவலைதான். அதில் தவறு இல்லை என்றும் ஒரு வழியாக இவனைப் போன்றவர்களை நினைக்கின்ற பொழுது என்ன தோன்றுகின்றது. காரணம், சிலர் அப்படித்தான் வாழ்க்கையில் நெருஞ்சில் முள் போல ஆகிவிடுகின்றனர். அதாவது சிலர் மது போதையில் அழகழகாய் நெருஞ்சி பூ பூப்பது போல் சிரிப்பர், தெளிவான நிலையில் பழகுவர். குடி போதையில் தள்ளாடுவர், சொன்னதை மறப்பர். தகாத செய்கையால் மதுசூதனன் போன்றவர்கள் நெருஞ்சில் முள் போல பின்பு அவள் சொல் பேச்சு கேளாது பட்டம்மாள் போன்றவர்களை நெஞ்சில் குத்தி குத்தி அம்மாடின்னு அழ வைப்பர் அன்பானவர்களை. இதுதான் உலகம். அக்கறை கொண்டு உழைக்க வேண்டாமோ? குடும்பத்தின் கௌரவத்தை நிலைநாட்ட வேண்டாமோ? இப்படிப்பட்ட அக்கறையில்லாத மதுசூதனன் போன்றவர்கள் திருந்தினால் பட்டம்மாள் போன்றவர்களின் மனம் பட்டு போகுமா என்ன? சிந்திப்போம், நல்வழி காட்டுவோம்.